Welcome to M K T N P S C. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது L C M H C F type seven. So இதான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம மேக்ஸில் இருக்கிற எல்லா சம்ஸும் ஸ்கூல் புக் சம்ஸு எல்லாமே சேர்த்து மாடல் வைஸாக டைப் வைஸாக ஒவ்வொரு இதாக டாபிக் வைஸாக டைப் வைஸாக பிரித்து கொடுத்துருந்தோம். அந்த பிடிஎஃப் தான் இது. அதில் இருக்கிற சம்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து இப்போ நம்ம ஃபஸ்ட்டு lcm hcf அந்த டாபிக் போயிட்டுருக்கு. ஸோ அதில் வந்து நம்ம வந்து lcm hcfல இந்த ஒன் வேர்டு பார்த்துட்டோம். Type one, type two, type three, type four, type five, type six இப்படி எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ வந்து type seven இதுக்கான வீடியோ வந்து நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதில் lcm hcfனு இருக்கும். அதில் வந்து ஒவ்வொரு டைப் வைஸாக இருக்கும். எத்தனை எத்தனை டைப் சேர்த்து சேர்த்து கொடுத்துருக்கேன் அப்படிலாம் சொல்லிட்டு இது இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஏன்னா ஸ்டெப்ஸ் அப்போ தான் புரியும். ஒரு சில சம்ஸில் மட்டும் ஒன்று ரெண்டு கணக்கு வந்து தப்பாக எழுதியிருப்பேன். ஸோ அதை மட்டும் கீழே நான் ஆன்சர் வந்து பின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது type seven. இந்த டைப் எப்படின்னா lcm hcfல கணக்கு இப்படி தான் இருக்கும். ஒரு நம்பரை கூட்டினாலோ இல்லை கழிச்சாலோ இல்லை பெருக்கினாலோ வகுத்தாலோ அந்த வர எண் வந்து அந்த எண்ணை கண்டுபிடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஆப்ரேஷனை பண்ணி இந்த இது இந்த ரிசல்ட்டு, அதாவது அந்த நம்பர் என்னென்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கு ஒரே ஒரு ஷார்ட்கட் என்னென்னா, கூட்ட சொன்னால் நம்ம வந்து கழிக்கணும், கழிக்க சொன்னால் கூட்டணும், பெருக்க சொன்னால் வகுக்கணும், வகுக்க சொன்னால் பெருக்கணும். அதுக்கு ஆப்போசிட்டாக என்ன இது இருக்கோ அதை தான் நம்ம இந்த இதை பண்ணணும். ஸோ கணக்கு பார்த்துக்கோங்க. எந்த மிகச்சிறிய எண்ணுடன் மூணை கூட்டினால் அந்த எண்ணானது பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, முப்பது ஆகிய எண்களால் மீதி இன்றி வகுப்படும். ஸோ இதான். அதாவது இப்போ கொடுத்துருக்க இந்த நம்பர் பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, முப்பது, பதினெட்டு, இருபத்தி நாலு, இருபத்தெட்டு, முப்பத்தாறு, பன்னெண்டு, பதினஞ்சு, இருபது, இருபத்தேழு, இருபது, இருபத்தஞ்சு, முப்பத்தஞ்சு, நாற்பது, இந்த நாலு கணக்கில் இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்பருக்கு lcm கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு lcm கண்டுபிடிச்சிட்டு அந்த கண்டுபிடிச்சதுக்கு இங்கே என்ன ஆப்ரேஷன் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு ஆப்போசிட் ஆப்ரேஷனை நம்ம அங்கே பெர்ஃபார்ம் பண்ணணும். பண்ணால் அந்த நம்பர் வந்துடும். ஸோ அதை தான் இங்கே கணக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கணக்கான எக்ஸ்பிளனேஷன் இந்த அப்படியே கண்டினியூவாக கொடுக்குறேன் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to M K T N P S C. அந்த முன்னாடி சொன்ன மாதிரி தான். ஸோ இது வந்து type seven. Type seven எப்படி இருக்குன்னா, கணக்கு எப்படி இருக்குன்னா கூட்டினால், கழித்தால், பெருக்கினால், வகுத்தால் இந்த மாதிரி டைப்பில் தான் இருக்கும். அந்த கணக்கை நீங்கள் ரீட் பண்ணாலே தெரியும். ஓகே, இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக கணக்குள்ளே போயிடலாம். lcm hcfல தான் இது பார்த்துட்ருக்கோம். எந்த மிகச்சிறிய எண்ணுடன் மூணை கூட்டினால் அந்த எண்ணானது பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, முப்பது ஆகிய எண்களால் மீதியின்றி வகுப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Find the least number, அதாவது மிக சிறிய எண், which இன்க்ஸ் இன்க்ரீஸ்ட் பை த்ரீ, மூணை கூட்டினால் இன்க்ரீஸ்டு, டி டீக்ரீஸ்னா கழிச்சால் அப்படி அந்த மாதிரி. So increased three is exactly divisible by fifteen, twenty, twenty five, thirty. Tamil medium ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தமிழ்லேயே, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இங்கிலீஷ்லேயும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஏன்னா ரெண்டு பேருமே பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதனால் ரெண்டு பேர்த்துக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுதான் கணக்கு.
அதாவது ஒரு ஒரு நம்பர் கூட மூணை கூட்டினா அந்த நம்பர் வந்து இந்த நம்பராலலாம் வகுப்படும்னு சொல்லியிருக்காங்க, டிவிசிபிள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கணக்கு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா LCM கண்டுபிடிக்கணும். இதுதான் இது மெத்தட். இதான் LCM கண்டுபிடிக்கணும். ஃபோர் பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு முப்பது இதுக்கு LCM கண்டுபிடிப்போமா? ஃபஸ்ட்டு இந்த மூணுக்கும் இந்த நாலு நம்பருக்கு காமனாக எது இருக்குது பார்ப்போம். ஃபைவ் இருக்குது. ஸோ ஃபைவ்னு போட்டால் மூவஞ்சா பதினஞ்சு, நாலஞ்சு இருபது, ஐயஞ்சா இருபத்தஞ்சு, ஆறஞ்சா முப்பது. ஓகே, அதுக்கடுத்து இதில் எதுவும் காமன் இருக்கான்னு பார்த்தா இல்லை. சரி ஓகே, மூணால் போட்டு இந்த மூணையும் ஆறையும் க்ளோஸ் பண்ணுவோம். ஸோ மூணு போடுறோம், ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு, நாலு அஞ்சு அப்படியே இறங்கிடும். அதுக்கடுத்து என்ன இருக்குது பார்ப்போம். ரெண்டு காமனாக இருக்குது. ஸோ ரெண்டை போடுவோம். ரெண்டு போட்டுனா ரெண்டு ரெண்டா நாலு, ஒரு ரெண்டு ரெண்டு, அஞ்சு காமனாக வராது. ஸோ அஞ்சு அப்படியே இறக்கிடும். திரும்பவும் இந்த ரெண்டை முடிச்சு விட பார்ப்போம். ஸோ ரெண்டை போட்டு ரெண்டை போட்டோன்னா இங்கே ஒன்றாயிரும். இந்த அஞ்சு அப்படியே தான் இறங்கும். திரும்ப அஞ்சை போட்டோன்னா ஒன்று ஒன்று ஒன்று. அதாவது எல்சிஎம்னா என்னென்னா காமனாக எது இருக்குது பார்த்து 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 லாஸ்ட் ஒன்று வர வரைக்கும் செய்யணும். அதுக்கப்புறம் இந்த சைடில் இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் பெருக்கிடணும். இதுதான் டானா வகுத்தல் மெத்தட் LCM கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது LCM ஐமூணா பதினஞ்சு, பா பாஞ்சு ரெண்டு முப்பது, முப்பது ரெண்டு அறுபது, அறுபது அஞ்சா முந்நூறு. ஸோ இதான். ஸோ இதுக்கான LCM முந்நூறு. ஸோ அந்த நம்பர் கேட்டிருக்காங்க. அந்த நம்பர் வந்து முந்நூறுலேருந்து மூணு கழிச்சா இரநூத்தி எழுபத்தேழு. ஸோ இதான் அந்த நம்பர். ஸோ இது எப்படின்னா இங்கே கூட்டினால் கொடுத்தாங்க வச்சுக்கோங்களேன், வர எல்சிஎம்லேருந்து அந்த என்ன நம்பர் கொடுத்தாங்களோ அதை வந்து கழிக்கணும். இங்கே கழித்தால்னு கொடுத்தாங்க வச்சுக்கோங்களேன், அப்போனா வர நம்பரோட எந்த நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை கூட்டிக்கணும். ஸோ இதான், அதாவது இந்த நம்பர் தான், இந்த நம்பரோட மூணை கூட்டினா ஒரு நம்பர் வரும், அந்த நம்பர் தான் முந்நூறு. ஸோ அந்த நம்பர் தான் முந்நூறு தான் வந்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு முப்பது இதெல்லாம் வகுப்படும். ஆனால் இரநூத்தி எழுபத்தேழு வகுப்படாது. நமக்கு வந்து இங்கே மூணை கூட்டினாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இங்கே கழிக்கணும். இதான் இதற்கான மெத்தடு. புரியும்னு நினைக்கிறேன். புரியாட்டி திரும்ப சொல்கிறேன். லாஸ்ட்டு செக்கிங்லாம் இருக்குது. ஷார்ட்கட் வந்து கூட்ட சொன்னால் கழிக்கணும், கழிக்க சொன்னால் கூட்டணும், பெருக்க சொன்னால் வகுக்கணும், வகுக்க சொன்னால் பெருக்கணும். ஸோ இதுதான் இது. அதுக்கு ஆப்போசிட் என்னதோ அதை தான் நம்ம பண்ணணும். அதாவது இந்த முந்நூறுங்கிற நம்பர் தான் பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு முப்பது இதெல்லாம் வகுப்படும். ஸோ நம்ம இந்த முந்நூறு தான். ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா LCM கண்டுபிடிச்சு கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இந்த நம்பரோட ஒரு மூணை கூட்டினா அந்த நம்பர் வந்து வர நம்பர் வந்து இந்த நம்பரெல்லாம் வகுப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இரநூத்தி எழுபத்தேழு கூட முன் மூணை கூட்டினா அது முந்நூறு ஆகும். அந்த முந்நூறு தான் இந்த நம்பரெல்லாம் வகுப்படுமே தவிர இரநூத்தி எழுபத்தேழு இந்த நம்பரெல்லாம் வகுப்படாது. ஸோ அந்த அந்த நம்பர் தான் என்னென்னு கேட்டிருக்காங்க, இரநூத்தி எழுபத்தேழு. ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாட்டினா அடுத்த கணக்கு பார்க்கும்போது இன்னும் தெளிவாயிரும்.
அடுத்த கணக்கு, எந்த மிகச்சிறிய எண்ணுடன் நாலை கழித்தால் அந்த எண்ணானது பதினெட்டு, இருபத்தி நாலு, இருபத்தெட்டு, முப்பத்தாறு ஆகிய எண்களால் மீதியின்றி வகுப்படும். Find the least number which decreased, அதாவது கழிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Decreased by four is exactly divisible by eighteen, twenty four, twenty eight, thirty six. அதாவது ஒரு நம்பரோட நாலை கழிக்கணும். இந்த இடத்துல கழிக்கணும்னு சொன்னால் அப்போ அந்த இடத்துல கூட்டணும்னு அர்த்தம். ஸோ நாலை கழிச்சோன்னா அந்த நம்பர் வந்து இந்த பதினெட்டு, இருபத்தி நாலு, இருபத்தெட்டு, முப்பத்தாறு இதெல்லாம் வகுப்படும். ஸோ இதுக்கு LCM ஃபஸ்ட்டு பார்ப்போம். பதினெட்டு, இருபத்தி நாலு, இருபத்தெட்டு, முப்பத்தாறு. காமன் ஃபேக்டர் பார்க்கும்போது ரெண்டு. ஸோ ரெண்டை போட்டால் ஒம்பது ரெண்டா பதினெட்டு, பன்னெண்டு ரெண்டா இருபத்தி நாலு, பதினாலு ரெண்டா இருபத்தெட்டு, பதினெட்டு ரெண்டா முப்பத்தாறு. அதுக்கடுத்து இதுக்கெல்லாம் பார்க்கும்போது மூணை போட்டு க்ளோஸ் பண்ணுவோம் பார்ப்போம். மூணை போட்டோம்னா மும்மூணா ஒம்பது, நாலு மூணா பன்னெண்டு, பதினாலில் வந்து மூணாலாக வகுப்படாது. ஸோ ஆறு மூணா பதினெட்டு. அதுக்கடுத்து மூணை போட்டு க்ளோஸ் பண்ணுவோம். ஒரு மூணு மூணு, நாலுல மூணு கிடையாது, பதினாலுலேயும் மூணு கிடையாது, ஆறில் இருக்குது, இரு மூணு ஆறு. அதுக்கடுத்து வந்து ரெண்டை போட்டு க்ளோஸ் பண்ணுவோம். இந்த ஒன்று அப்படியே இறங்கிரும். ரெண்டு ரெண்டா நாலு, ஏழு ரெண்டா பதினாலு, ஒரு ரெண்டு ரெண்டு. ஸோ இங்கே ஆயிரும். அதுக்கப்புறம் ரெண்டை போட்டோன்னா ஒன்று, இந்த ரெண்டு இருக்கிற இடத்துல ஒன்று ஆயிரும், இந்த ரெண்டு இருக்கிற இடத்துல ஒரு ரெண்டு ரெண்டு, ஏழு அப்படியே இறங்கிரும். நான் இங்கே இடம் இல்லாதனால அதை அப்படியே முடிச்சிருக்கேன். ஸோ அதுக்கடுத்து இங்கிட்டு ஏழை போட்டோன்னா லாஸ்ட் எல்லாமே ஒன்று ஒன்றா ஆயிரும். எல்சிஎம்னா லாஸ்ட் ஒன்று வர வரைக்கும் செய்யணும், காமன் ஃபேக்டர் பார்த்து பார்த்து. ஸோ இப்போ இங்கே பார்ப்போம். LCM இங்கே கொடுத்துருக்க நம்பர்லாம் பெருக்கணும். ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஏழு, அந்த இடம் இல்லை சொன்னல. ஸோ அதுக்காக இங்கே போட்டு வச்சுருக்கேன் ஏழு. ஸோ இதெல்லாம் நீங்கள் பெருக்குனீங்கன்னா ஐநூற்றி நாலு வரும். இதுதான் LCM. இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நம்பரில் ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பர்லேருந்து நாலை கழிச்சா அந்த நம்பர் வந்து இந்த பதினெட்டு, இருபத்தி நாலு, இருபத்தெட்டு, முப்பத்தாறுலாம் வகுப்படும்.
திட்டுறதுல போட்டுட்றாத, அப்புறமா போயிடும்.
ஸோ அப்போ ஸோ அப்படி சொல்லியிருக்காங்க. அதாவது ஐநூ ஐநூ ஸோ இப்போ இங்கே கழிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்த எல்சிஎம்மோட நம்ம கூட்டணும். என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கு ஆப்போசிட் ஆப்ரேஷன் தான் நம்ம இங்கே பண்ணணும். ஸோ இங்கே நாலு கழிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்த எல்சிஎம்மோட நாலு கூட்டணும். இதுதான் இதுக்கான மெத்தடு. ஸோ அப்போ ஐநூற்றி எட்டு, இந்த ஐநூற்றி எட்டுலேருந்து நாலு கழிச்சா ஒரு நம்பர் வரும், அதான் ஐநூற்றி நாலு. அந்த ஐநூற்றி நாலு தான் பதினெட்டு, இருபத்தி நாலு, இருபத்தெட்டு, முப்பத்தாறு இதெல்லாம் வகுப்படும். ஆனால் ஐநூற்றி எட்டு இந்த நம்பரால் வகுப்படுமா கேட்டால் வகுப்படாது. ஸோ அதான் இது, இப்படி தான் கண்டுபிடிக்கணும். அடுத்து அடுத்து பெருக்கிறது பார்ப்போம். அடுத்த கணக்கு, எந்த மிகச்சிறிய எண்ணுடன் மூணு நாள் பெருக்க அந்த எண்ணானது பன்னெண்டு பதினஞ்சு பன்னெண்டு பதினஞ்சு இருபது இருபத்தேழு ஆகிய எண்களால் மீதியின்றி வகுப்படும். Find the least number which is multiplied, அதாவது பெருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா நம்ம வர எல்சிஎம்மோட வ வர எல்சிஎம்மை வகுக்கணும். இதுதான் method. By three is exactly divisible by twelve, fifteen, twenty, twenty seven. Tamil medium ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தமிழ்லையும் கொடுத்துருக்கோம், இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இங்கிலீஷ்லையும் கணக்கு கொடுத்துருக்கோம். ஸோ வழக்கம் போல தான் இந்த கொடுத்துருக்க நம்பருக்கு LCM கண்டுபிடிக்க போகிறோம்.
பன்னெண்டு பதினஞ்சு இருபது இருபத்தேழு. இதுக்கு மூணை போட்டு பார்க்குறோம். நான் மூணா பன்னெண்டு, ஐ மூணா பதினஞ்சு, இருபதில் மூணு கிடையாது, ஒம்பத்தி மூணா இருபத்தேழு. அதுக்கடுத்து ரெண்டை போடுறோம். ரெண்டு ரெண்டா நாலு, அஞ்சில் ரெண்டு கிடையாது, இருபதில் இருக்கும், பைத்து ரெண்டு இருபது, ஒம்பதில் கிடையாது, ஒம்பது அப்படியே இறங்கியிருக்கும். அது அதுக்கடுத்து ரெண்டு போடுறோம். ஒரு ரெண்டு ரெண்டு, அஞ்சில் கிடையாது, பத்தில் இருக்குது, ஐ ரெண்டா பத்து, ஒம்பதில் கிடையாது, ஒம்பது அப்படியே இறக்கிடும். அதுக்கடுத்து அஞ்சை போடுறோம். அஞ்சை போட்டோம்னா ஓரஞ்சு அஞ்சு ஓரஞ்சு அஞ்சு, ஒம்பதில் கிடையாது. அதுக்கடுத்து ஒம்பது போடுறோம். லாஸ்ட் ஒன்று வர வரைக்கும் செய்யணும், எல்சிஎம் தான். அதுக்கடுத்து இந்த சைடில் இருக்க நம்பர்லாம் பெருக்கிறணும். ஸோ அப்படி பெருக்கும்போது three into two into two into five into nine, இப்படி பெருக்கும்போது ஐநூற்றி நாற்பது வரும் எல்சிஎம். இங்கே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பெருக்க மல்டிப்ளைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போனா வந்த எல்சிஎம்மை வகுக்கணும் நம்ம. ஸோ அப்போ பார்க்கும்போது அந்த எண் சொல்லிவிட்டு ஐநூற்றி நாற்பது மூணால் வகுக்கப்படும். அப்படி வகுத்தோன்னா நூற்றி எண்பது வரும். ஸோ இதுதான் இது. ஸோ செக் பண்ணிக்கணும்னா நூற்றி எண்பது மூணால் பெருக்கி பார்த்தோன்னா ஐநூற்றி நாற்பது வந்துடும். இங்கே பெருக்கன்னு கொடுத்தனால நம்ம இங்கே வகுக்கிறோம். இங்கே கூட்டணும் கொடுத்தா நம்ம இங்கே கழிக்கணும். இங்கே கழிக்கணும் கொடுத்தா நம்ம இங்கே கூட்டணும். இங்கே வகுக்கன்னு கொடுத்தா நம்ம இங்கே பெருக்கணும். ஸோ இதான் அதுக்கு ஆப்போசிட் ஆப்ரேஷனை அந்த எந்த நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதால் நம்ம பெர்ஃபார்ம் பண்ணணும். ஃபஸ்ட்டு எல்சிஎம் கண்டுபிடிக்கிறோம். எல்சிஎம் கண்டுபிடிச்சி ஒரு நம்பர் வரும். அந்த நம்பரை வச்சு என்ன ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்களோ அந்த ஆப்ரேஷனுக்கு ஆப்போசிட் ஆப்ரேஷன் நம்ம இங்கே பண்ணணும். இதுதான் இது. செக் பண்ணிக்கணும்னா இதை செக் பண்ணிக்கலாம். பதினெட்டு இன்ட்டு மூணு ஐநூற்றி நாற்பது. எந்த மிகச்சிறிய எண்ணுடன் ரெண்டால் வகுக்க அந்த எண்ணானது இருபது, இருபத்தஞ்சு, முப்பத்தஞ்சு, நாற்பது ஆகிய எண்களால் மீதியின்றி வகுப்படும். Find the least number which is divided by two. இங்கே வகுக்கன்னு கொடுத்தா நம்ம அங்கே அந்த இடத்துல பெருக்க போகிறோம் ரெண்டால். Is exactly divisible by twenty, twenty five, thirty five, forty. இதுதான் கணக்கு. ஸோ இந்த கணக்கை தான் நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு எல்சிஎம் கண்டுபிடிக்க போகிறோம். Twenty, twenty five, thirty five, forty. இதுக்கு காமன் அஞ்சு எடுக்கிறோம். அஞ்சு எடுத்தால் நாலஞ்சு இருபது, ஐயஞ்சா இருபத்தஞ்சு, ஏழஞ்சா முப்பத்தஞ்சு, எண்ணஞ்சா நாற்பது. அதுக்கடுத்து ரெண்டு போடுறோம். ரெண்டு ரெண்டா நாலு, அஞ்சில் ரெண்டு கிடையாது, அப்படியே இறக்கிடுறோம். ஏழுலையும் கிடையாது, நாலு ரெண்டு எட்டு. ஸோ அதுக்கடுத்து ரெண்டை போடுறோம். ஒரு ரெண்டு ரெண்டு, அஞ்சில் கிடையாது, ஏழில் கிடையாது, ரெண்டு ரெண்டா நாலு. அதுக்கடுத்து ரெண்டை போட்டு இந்த இடத்துல ஒன்றாக்கிடுறோம். அதுக்கப்புறம் அஞ்சால் போட்டால் இந்த இடத்துல ஒன்றாயிரும், ஏழால் போட்டால் இந்த இடத்துல ஒன்றாயிரும். லாஸ்ட் ஒன்று வர வரைக்கும் செய்யணும். லாஸ்ட் இந்த சைடில் இருக்கிற நம்பர்லாம் பெருக்கணும். இதுதான் எல்சிஎம் கண்டுபிடிக்கிற method. So five into two into two into two into five into seven. So இப்படி பெருக்கும்போது ஆயிரத்தி நானூறு வரும். இங்கே நமக்கு வகுக்கன்னு கொடுத்துருக்காங்க. அப்போனா இதை நம்ம பெருக்கணும். ஸோ அதான். ஸோ அந்த எண் ஆயிரத்தி நானூறு இன்ட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி எண்ணூறு. ஸோ இதுதான் இந்த இது. அப்படி இல்லாட்டி நீங்கள் இந்த இதை ரெண்டால் வகுத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு அந்த எல்சிஎம் வரும். இப்படியும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நம்ம இதில் வகுக்கிறதும் பார்த்துட்டோம், பெருக்கிறதும் பார்த்துட்டோம், கூட்டுறதும் பார்த்துட்டோம், கழிக்கிற கணக்கும் பார்த்துட்டோம். ஸோ இந்த நாலு ஆப்ரேஷனுமே பார்த்துட்டோம். கூட்டினால், கழித்தால், பெருக்கினால், வகுத்தால், இந்த நாலுமே பார்த்துட்டோம். இந்த மெத்தடுக்கான மேட்ரே தான். கூட்ட சொன்னால் கழிக்கணும், கழிக்க சொன்னால் கூட்டணும், பெருக்க சொன்னால் வகுக்கணும், வகுக்க சொன்னால் பெருக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு எல்சிஎம் கண்டுபிடிச்சிக்கணும். அந்த எல்சிஎம் வந்திருக்கும் தெரியுமா ஒரு நம்பர், அந்த நம்பரோட மேலே என்ன ஆப்ரேஷன் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு ஆப்போசிட் ஆப்ரேஷன் தான் நம்ம இங்கே பெர்ஃபார்ம் பண்ணணும். இதுதான். அதுக்கு தான் சிம்பிள் படியும் கொடுத்துருக்கேன்.
அந்த இதை இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்துக்கோங்க. இந்த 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 டைப் வந்து ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்கு ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்தா தான் கொஞ்சம் அடுத்தடுத்து பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து முடிஞ்சால் யாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கும் இந்த பிடிஎஃப்ல இருக்கிற சம்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் ஈஸியான மெத்தடில் தான் சொல்லித்தரேன். நான் சொன்ன சேனல்ஸ் எல்லாமே பார்த்து பார்த்து தான் உங்களுக்கு என்ன ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நீட்டாக தான் கொடுத்துட்ருக்கேன். ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், இது பண்ணுங்கள். MK TNPSC Subscribe பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.